faira update செய்திகள். patta கோரும் விண்ணப்பங்கள், வருவாய்த்துறை செயலர் விளக்கம். செய்தியை விரிவாக காண்போம். உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம், உட்பிரிவுடன் கூடிய patta மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கு ஒரே வரிசை எண் வழங்கப்படவில்லை என வருவாய்த்துறை செயலர் ராஜாராமன் தெரிவித்துள்ளார். patta பெயர் மாற்றத்தை எளிமையாக்க முதலில் ஒருவருக்கு முதலில் சேவை என்ற திட்டத்தை வருவாய்த்துறை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் நேரடி patta மற்றும் உட்பிரிவு patta ஆகிய இரண்டுக்கும் ஒரே தரவரிசை அளிக்கப்படுகிறது. இதனால் patta பெயர் மாற்றம் செய்வதில் காலதாமதம் ஏற்படுகிறது என்ற புகார் எழுந்துள்ளது. இது குறித்து செய்தியும் வெளியானது. இது தொடர்பாக வருவாய்த்துறை செயலர் ராஜாராமன் அளித்துள்ள விளக்கம், patta மாற்றம் கோரும் மனுக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று உட்பிரிவுடன் கூடிய patta மாற்றம், மற்றொன்று உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம். இரண்டு வகையான விண்ணப்பங்களுக்கும் தனித்தனி வரிசை எண் வழங்கப்படுகிறது. அவற்றின் மீது உரிய கால அளவில் உத்தரவும் பிறப்பிக்கப்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் இணையவழியில் எண்பத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் patta மாறுதல் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. பொதுமக்களுக்கு இச்சேவைகளை விரைந்து வழங்க வசதியாக விண்ணப்பங்களை பெற்ற வரிசைப்படி தீர்வு செய்யும் நடைமுறை இம்மாதம் நாலாம் தேதி உட்பிரிவு இல்லாத நேரடி patta மாற்றம் கோரும் விண்ணப்பங்களுக்கு அறிமுகமானது. இந்த விண்ணப்பங்களில் முதலில் ஒருவருக்கு முதலில் சேவை என்ற முறையில் நான்காம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை பதினைந்தாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு patta மாற்ற உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. உட்பிரிவுடன் கூடிய patta மாற்ற விண்ணப்பங்களில் முதலில் வருவோருக்கு முதலில் சேவை என்ற நடைமுறை விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளது. இரண்டு வகையான விண்ணப்பங்களுக்கும் ஒரே வரிசை எண் வழங்கப்படவில்லை.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.